வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 91 சென்ட்டு, ஒரு ஃபார்ம் லேண்ட் போடுறதுக்கு நல்ல உகந்த இடம். பாருங்கள், தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி மண் பாதை மடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு 30 அடி மண் பாதை மடித்து வச்சுருக்காங்க பார்த்துங்க. தார் ரோடு, தார் ரோட்லேருந்து இந்த பாருங்க 30 அடி மண் பாதை நேராக நம்ம சைட்டில் எதுவுமே முட்டு முட்டு வச்சுருக்காங்க. ஒரே ஸ்கொயரான லேண்டு, ரெட் சாயில் மண், மா பலா வாழை அனைத்து மரம் நல்லா வருங்க. பாருங்கள், நல்லா ரெட் சாயில் மண். ஒரு சின்னதாக கெஸ்ட் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க இது. பாருங்கள் சார், 91 சென்ட்டு. ஒரு சென்ட் வந்து 35,000 ரூபா சொல்கிறாரு. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு சைட் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு விசிட் இட்டுன்னு போகிறோம். பாருங்கள், இடத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், இடம் முன்னாடி இருக்கிறது வந்து புறம்போக்கு இடம் தாங்க. இவங்க அனுபவம் தான் இருக்குது. அதை நமக்கு வழியாக நமக்கு ஒரு 30 அடி நமக்கு வழி மடித்து கொடுத்துட்றாங்க. பாருங்கள், இதுலேருந்து வரப்பு, அந்த ஏர் ஓட்டிருப்பாங்க, அதுலேருந்து வரப்பு ஒரே ஸ்கொயராக அது பாருங்கள், பாக்ஸ் ஆட்டம் இருக்கும். இடம் நல்ல சைட்டுங்க. மழை நிறைய வந்ததுன்னா தண்ணி தேங்கி வேறு ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் அந்த வேலி தாங்க பவுண்ட்ரி. பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சென்ட்டு 35,000 ரூபா. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். சைட்டு பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார். ஒரு ஃபார்ம் போகிறதுக்கு நல்ல இடம் சார். ஒரு 200 250 அடி தான் இருக்கும். தார் ரோட்லேருந்து முன்ன மேயக்கால் புறம்போக்கு. அவங்க அனுபவம் தான் இருக்குது, இடத்துக்கார அனுபவத்து தான் இருக்குது. அவங்களே ரோடு ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வழி தாங்க. வில்லேஜ் பேர் வந்து கடம்பூர், செங்கல்பட்டு மாவட்டம், மதுராந்தகம் தாலுக்கா, கடம்பூர் வில்லேஜ். இதை பாருங்க, இதுதான் வில்லேஜ் ரோடு.